உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
காலையில் இன்னும் தூங்கி எந்திரிச்சாலா பாரு, மணி என்ன ஆகுது, இன்னும் எந்திரிக்கலன்னு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது இவளுக்கு. அனு, அனு, எங்க இருக்க?
காலையில தூங்கி எந்திரிச்சா நிம்மதியே கிடையாது. இந்த அணுவால ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு என்ன புது பிரச்சனை கிளப்பியிருக்காலும்.
அனு, அனு.
அம்மா வேற. மா இருங்கம்மா வரேன். என்னம்மா இன்னைக்கு என்ன புது பிரச்சனை?
எனக்கு என்னப்பா பிரச்சனை? நீ இருக்கும்போது அம்மாவே காலையில் சமைச்சுக்கிறேன் சாமி. அதை சொன்னால் நீ ஏன் சாமி கேட்க மாட்ற?
ஏம்மா ஏன் இப்படி சொல்றீங்க?
அதுவாப்பா, நீ கூட்டிகிட்டு வந்திருக்கீலப்பா ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணி, அந்த இளவரசி தான் ஒரு வேலையும் செய்ய மாட்றா. நான் சொன்னால் பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சிக்கிறா. என்னமோ நான் அவளை கொடுமைப்படுத்துகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காப்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. கொடுமை அது இதுன்னு நீங்களே ஏம்மா சொல்றீங்க? அவள் அப்படிலாம் ஒன்றும் நினைக்க மாட்டாம்மா. இருங்க நானே அவள்கிட்ட கேட்குறேன்.
சரிப்பா, இதெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிட்டு அவள்கிட்ட சும்மா சண்டை போட்டுட்ருக்காதப்பா. எனக்கு நீ ஆஃபீஸ் போகணும், பூமாரி காலேஜ் போகணும்லப்பா. அந்த ஒரு பதட்டம் தான்ப்பா அம்மாவுக்கு காலையில், வேற ஒன்றும் இல்லைப்பா.
காலையிலே இந்த மாமியார் கிழவிக்கு மூக்கு வேத்துருச்சா? இன்னைக்கு என்ன சொல்லி வச்சிருக்கோ, என்ன சொல்லிட்டு இருக்கோ. இப்போ ஒரு பிரச்சனையே நடந்து முடிஞ்சாதான் இதுக்கு நிம்மதியாக இருக்கும்.
அனு, அனு எங்க இருக்க?
காலில் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி தான் அப்படியே துடிப்பார். இருங்கங்க, இந்த வரேன். ஐயோ கடவுளே, இன்னைக்கு காலையிலே என்ன பஞ்சாயத்து நடந்துட்டுருக்குன்னு தெரியல. டெய்லி போராடி போராடி பஞ்சாயத்தை தீர்த்து தீர்த்தே என் வாழ்க்கை போயிடும் போல். இதுக்காகவா நான் கல்யாணம் பண்ணேன்? சீக்கிரமாக போகணும், இன்னும் அதுக்கு வேற இந்த கிழவி ஒரு பஞ்சாயத்து பண்ணும்.
அனு,
ஏங்க கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
வாங்க மகாராணி, எங்கே கோட்டையை போய் பார்த்துட்டு வரீங்களா? உன்கிட்ட மாட்டிக்கிட்டு நானும் என் பையனும் சிரிப்பாக சிரிக்கிறோம். சமைச்சியா என்ன?
ஏன்ட்ட இப்படி காலையிலே பேசுகிறீங்க?
வாயை மூடு அனு. காலையிலே அம்மாவை ஏன் இப்படி புலம்ப விட்டுட்டு இருக்க? என்ன அம்மாவை ஏதோ சொல்லிட்டு இருக்கியாம்மா?
நான் என்னங்க உங்கள் அம்மாவை சொல்லிட்டு இருக்கேன்? உங்கள் அம்மா தான் என்னை பற்றி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, உன்னை பற்றி ஊர் ஊராக பேசுகிறது தான் என் வேலை பாரு. எனக்கு மித்த வேலையே இல்லை.
இங்கே பாருப்பா விக்ரம், நானே இனிமேல் சமைச்சுக்கிறேன்ப்பா. இந்த மகாராணியை நீ எதுவும் சொல்லாதப்பா.
ஏன் அனு, நான் வெளியே போனதுக்கப்புறம் அம்மாவை ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா என்ன?
போதுமா அத்தை, இதுதானே உங்களுக்கு காலையிலே வேணும்.
அனு, நான் பேசினா என்கிட்ட பேசு, எதுக்கு அம்மா கிட்ட போற?
சரிப்பா விக்ரம், நீ ஆஃபீஸ் போகிற நேரத்தில் டென்ஷன் ஆகாதப்பா. இருப்பா, இந்த மகாராணி எதுவும் செஞ்சுருக்க மாட்டா. நான் உனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
எப்படிங்க அத்தை, நான் சமைச்சு வச்சிருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு திரும்ப இன்னொரு தடவை சமைப்பீங்களா?
என்னது சமைச்சிட்டியா? நீ எப்போ கிச்சன் உள்ளே போன? நான் 5 மணிலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கேன், உன்னை பார்க்கவே இல்லை.
ஐயோ, காலையில என்ன பிரச்சனைன்னு தெரியல. அம்மா அண்ணனும் அண்ணியை போட்டு வாட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம போவோம். என்னம்மா காலையில உங்க நாரதர் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க போல.
வாடி வா, நீ மட்டும்தான் மிச்சம் இருந்த. நான் என்னடி அப்படி நாரதர் வேலை பார்த்துட்ருக்கேன்?
நீங்க பண்றது ஃபுல்லாவே நாரதர் வேலை தாம்மா.
பூமாரி, என்னது இது அம்மா வைத்து பேசிகிட்டு இருக்க?
ஆமாம், சொல்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இப்போ அவளை மிரட்டுற மாதிரி எங்கள் எல்லார் முன்னாடி நடி. உன்னை பற்றி தான் எங்களுக்கு தெரியாதா?
பாருங்க அண்ணி, நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஆனா அவங்க உங்களையே எப்படி பேசுறாங்கன்னு.
இங்கே பாருப்பா விக்ரம், இவ என்னமோ நான் இவளை அடித்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி எல்லாரையும் பெயின் பாஸ் பண்ணி வச்சுருக்காப்பா.
அம்மா, அது பிரெயின் வாஷ்மா, அது கூட ஒழுங்கா சொல்ல தெரில, ஆனா அண்ணியை போட்டு கொடுக்கணும்.
இங்க பாரு பூமாரி, அம்மா சும்மா சும்மா ஏற்று பேசியிருக்காத அனு கூட சேர்ந்துட்டு. சரியா? நமக்கு அம்மா தான் முதல்ல முக்கியம்.
அப்படி சொல்லு சாமி. இவ வரத்துக்கு முன்னாடி என் பொண்ணு என்னை ஒரு வார்த்தை எய்த்து பேசுவாளா? இவளால் தான் சாமி எல்லாமே.
யாரும் என்னால் ஒன்றும் உங்களை எய்த்து பேசல அத்தை. நீங்கள் பண்ணுறது அப்படி இருக்க, அவள் தட்டி கேட்குறா. அவள் என்ன சின்ன பொண்ணா?
அனு, தேவையில்லாம பூமாரியை தூண்டி விட்டுட்டு இருக்காத.
ஏங்க, அவள் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லைங்க, நடக்கிறதெல்லாம் பார்க்குறா. நியாயம் எதுன்னு அவளுக்கு தெரியுது, அதனால சப்போர்ட் பண்ணுறா.
ஒரு பிள்ளைய பெற்றுக்க துப்பு இல்லை, கல்யாணமாய் 5 வருஷம் ஆச்சு. இதில் என் பிள்ளைய நீ அதிகாரம் பண்ணுறியா?
அம்மா, வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்கம்மா. அண்ணி, எனக்கு ரொம்ப பசிக்குது அண்ணி, வந்து சாப்பாடு கொடுங்க.
ஆமாம், இவ பெரிய மகாராணி, இவளுக்கு சப்போர்ட்டுக்காக வந்துடுவா. உண்மையை தான் நான் சொன்னேன். 5 வருஷமாச்சு, இன்னும் ஒரு புழு பூச்சி இருக்கா?
புழு பூச்சிக்காம்மா இவ்வளோ நீங்கள் அண்ணிக்கிட்ட கோச்சிக்கிறீங்க? என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா. நீ தண்ணி கத்திரிக்காய் அறியும் போது ஒரு கத்திரிக்காயில புழுவாக இருந்துச்சு, சொல்லியிருந்தா 10 புழு கொடுத்துருப்பேன். அண்ணி நீங்கள் வாங்க, அவங்க இப்படி தான் பேசிட்டே இருப்பாங்க.
பூமாரி, போய் சாப்பிட்டுட்டு கிளம்பு. அம்மாவிட்ட சும்மா ஏற்று ஏற்று பேசிட்டு இருக்காத.
அண்ணா, நீயாவது கொஞ்சம் அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணு. உன்னை நம்பி தானே அவங்க வீட்டை விட்டு உன் கூட வந்திருக்காங்க. பாவம்ண்ணே, வர வர நீயும் அண்ணியை ரொம்ப மட்டம் தட்டிகிட்டே இருக்க, ஏனே தெரியல.
விடுமா பூமாரி, வா அண்ணி உனக்கு சாப்பாடு போடுறேன்.
அண்ணி, நீங்கள் வருத்தப்படாதீங்க அண்ணி. அம்மாவை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல.
அம்மாவை பற்றி எனக்கு தெரியும் பூமாரி. ஆனால் உங்கள் அண்ணன் ஏன் பூமாரி இப்படி பண்ணுறாரு?
எனக்கும் தெரியல அண்ணி. ஆனால் அண்ணன் வர வர ரொம்ப பண்ணுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அம்மா கூட நல்லா சேர்ந்துக்குச்சு அண்ணி.
சரி பூமாரி, வா, நான் உனக்கு டிஃபன் பாக்ஸ் தரேன். இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத. நீ நல்லபடியாக படிக்கணும் பூமாரி. நான் படித்து முட்டாளாயிட்டேன், ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது பூமாரி.
ஏன் நீ இப்படிலாம் பேசுகிறீங்க? ப்ளீஸ் அண்ணி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணி. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் எப்படி தெரியுமா சொல்லியிருக்கேன், எங்கள் அண்ணினா எனக்கு உயிர், யாருக்குமே இப்படிலாம் அண்ணி கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன் அண்ணி.
எனக்கு தெரியும் பூமாரி, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பூமாரி, இரு, உன் டிஃபன் பாக்ஸ் தரேன். இந்தா பூமாரி, இதை எடுத்துகிட்டு போ.
Thanks அண்ணி ரொம்ப. அண்ணி, எங்கே போகிறீங்க?
இல்லை பூமாரி, எனக்கு மனசு சரியில்லை. நான் கொஞ்ச நேரம் சும்மா வெளியில் உட்காந்துட்டு வரேன்.
அண்ணி.
பூமாரி, நீ பார்த்து காலேஜ் போ, நான் சரியாயிருவேன், நீ போ.
ச்சே, அண்ணி ரொம்ப பாவம். ஏன் தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்களோ?